Viduthalai Siruthaigal Katchi இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்துகிறது. ஆந்திராவில் காங்கிரசோடு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான நடைமுறை போய்கொண்டிருக்கிறது. இன்னும் அது முடிவு செய்யப்படவில்லை. எனவே ஆந்திராவை தவிர பிற மாநிலங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை இன்றைக்கு அறிவிக்கிறோம். முதலில் தெலுங்கானா மாநில தலைவர் டாக்டர் ஜிலகரா ஸ்ரீனிவாஸ்
General.
அவருடைய தலைமையில் இப்போது வேட்பாளர்களை நாம் அறிவிக்க இருக்கிறோம். இவர் போட்டி இல்லை.
No, I am not contesting.
No, you are not contesting.
Devender contesting.
So 10 தொகுதிகளில் தெலுங்கானாவில் போட்டியிடுகிறோம்.
Total 10. We are
17, மொத்தம் 17 தொகுதிகள் உள்ளன. அதில் 10 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வேட்பாளர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். மல்காஜ்கிரி பொது தொகுதி மஞ்சிந்தி ஆஞ்சநேயலு பொது தொகுதி, முன்னால் வந்து பொது தொகுதியிலே இவர் போட்டியிடுகிறார். Malkajgiri general constituency Manchithi Anjaneyulu, Manchithi. Secunderabad general தொகுதி பகிடிபள்ளி ஷாம்சன், இந்த பக்கம் வந்துருங்க. அடுத்து நாகர் கர்னூல் ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சி தாசரி பாரதி, ஒரு பெண் வேட்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார். நாகர் கர்னூல் தாசரி பாரதி. இல்ல, இவங்க அறிமுகமானவங்க இந்த பக்கம் வந்துருங்க, அறிமுகமாகாதவங்க இந்த பக்கம் வாங்க. Introduced candidates stand behind me. Warangal SC reserved Macha Devender, கட்சியினுடைய பொதுச் செயலாளர், general secretary of Telangana VCK,
working president. Working president.
working president, you come here. Macha Devendra working president. Bhuvanagiri constituency name general constituency Kartala Srinivas.
He has not come.
He has not come, but candidate name Kartala Srinivas. ஆறாவது தொகுதி Khammam general constituency Battula Durga, he has not come. ஏழாவது தொகுதி Chevella general constituency Venkat Yadav.
Chevella.
Venkat Yadav அவர் பொது தொகுதியிலே போட்டியிடுகிறார்.
BC.
கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கார்? What his position in the state secretary?
Secretary, state secretary.
State secretary, Telangana VCK state secretary.
8
Mahabubabad ST Mahabubabad.
Mahabubabad ST reserved tribal constituency பழங்குடியினருக்கான தொகுதி மேசு உஷா ராணி ST Koya.
Bad. Koya.
அடுத்து 9வது மேடக் ஜெனரல் தொகுதி குரலி எல்லையா. 10 மஹபூப் நகர் சங்கர் ரெட்டி வேட்பாளராக இருக்கிறார்.
Yes, come.
Shankar Reddy please come here. மொத்தம் 6 பேர் வந்துருங்க. 6 candidates, 3 3 left and right. Left left. பின்னாடி நிக்கட்டுமா?
பின்னாடி இல்லைன்னா தெரியாது.
Okay okay, stand behind. 6 candidates. மொத்தம் 17 தொகுதிகளில் 10 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அந்த 10 பேரில் 6 பேர் இப்போது வேட்பாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஓகேவா? For Telugu media, Jilakara Srinivas will explain a few minutes.
Yes. అందరికీ నమస్కారం. జై భీమ్.
இங்கே உட்காந்துருக்கீங்க. You sit here. The media visual.
No, you
No, no problem, no problem. You sit and explain in Telugu.
oh sir.